Hi friends, Zee Tamil தொலைக்காட்சியில் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் நேற்றைய எபிசோடில் தீபாவிற்கு நகை வாங்குறதுக்காக வீட்டை சேட்டுக்கிட்ட விட்டு வித்துடுறாங்க. இதனால் சேட்டு வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாரு. இவங்களுடைய இந்த நிலைமைக்கு நாமும் ஒரு காரணம், அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து தர்மலிங்கம் குடும்பத்தை கண்டபடி பேசி அவமானப்படுத்துகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கார்த்திக் தான் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணியிருப்பான், நகை வாங்கி கொடுக்கவும் அவன் தான் பணம் கொடுத்துருப்பான், இவங்க எதுவும் செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் ஐஸ்வர்யா கார்த்திக் இப்படியே பண்ணிட்டு இருந்தா எப்படி, சொத்தை மூணாக பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல அபிராமி உச்சக்கட்ட டென்ஷன் ஆகி ஐஸ்வர்யாவை அடிச்சிடுறாங்க. இதையடுத்து இன்னைக்கு எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே மறுபக்கம் ரியா ஆனந்த் கிட்ட ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அமைதியாக இருந்த ஆனந்த்கிட்ட உங்களுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லை நாளைக்கு மீனாட்சிக்கும் எனக்கும் கல்யாண நாள், அதனால எனக்கு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா அப்படின்னு சொல்ல ரியா ஆனந்த மூல செலவு செய்ய அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறான். இதையடுத்து மீனாட்சி மற்றும் தீபா ரெண்டு பேரும் கிச்சனில் சமைச்சிட்டு இருக்க ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் தர்மலிங்கத்தின் குடும்பத்தை அவமானப்படுத்த திட்டம் போட்டு சமையல் அறைக்கு வராங்க. உங்கள் அப்பா அம்மாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க, ஒன்றுமில்லாத குடும்பம் சாப்பாடு கூட வழி இல்லாமல் தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு அவமா அவமானப்படுத்தி பேச தீபா தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜானகியும் மைதிலியும் இதை கேட்டு வருத்தப்படுறாங்க. ராஜேஸ்வரியின் பேச்சை கேட்டு கடுப்பான மீனாட்சி, சாக்கடையில் கல்லெறிஞ்சா அது நம்ம மேலே தான் மீண்டும் வரும், நீ வா அப்படின்னு தீபாவை அழைச்சிட்டு போயிடுறாங்க. இப்படியான நிலையில அடுத்ததாக நடக்க போகுது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியல் உங்க ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீங்க.